ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அருமையான ஒரு 4 கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் ஒன் என்னென்னா, மிக்சி ஜாரோட அடிப்பகுதியில் அழுக்கு உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருந்துச்சுன்னா கோல்கேட் பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு பல்லு விளக்கறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அந்த உப்பு கரை அழுக்கு எல்லாம் போயிடும். ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வீட்டில் வந்து இட்லி சுடும்போது இட்லி வந்து கல் மாதிரி வருது, பஞ்சு போல் வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பொருளை போட்டிங்கன்னா போதும். அது என்னென்னா ஆமணக்கு விதை. இந்த ஆமணக்கு விதையை தோலை எடுத்துட்டு உள்ளே வெள்ளை கலராக இருக்கிற அந்த விதையை வந்து மாவாட்டும் போது போட்டு அரைச்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் வரும். நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய ரசம் வந்து பழசாயிருச்சு அப்படின்னா கீழே எடுத்து ஊற்றிடாதீங்க. அதுக்கு பதிலாக ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு கவரிங் வளையல் இருந்துச்சுன்னா அந்த கவரிங் வளையலை ரசத்துக்குள்ளே போட்டு வச்சுருங்க. அது 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் போல் மின்னும். ஒரு சிலருக்கெல்லாம் மாதுளம்பழம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிங்கன்னா மாதுளம்பழம் தொளிக்கிறதுக்கு சிரமமே இல்லாமல் தொளிச்சிடலாம்.